Hello friends, welcome to Viji Thiags. அப்பார்ட்மெண்ட்குள்ளே மாட்டு வண்டி பயணம் தான் பார்க்க போகிறோம். மாட்டு பொங்கல் அன்றைக்கி கிராமங்களில் மாட்டு வண்டியில் இது மாதிரி ஏறிட்டு சின்ன சின்ன குழந்தைகள் அந்த ஊரை சுற்றி வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் எல்லா குழந்தைகளும் ஊரை சுற்ற போகிறாங்க. நானும் ஒரு குழந்தையா ஏறி உக்காந்துட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மாட்டு வண்டி பயணம் துவங்கிருச்சு. பிள்ளைங்களா, எங்க நம்ம போறோம்?
அபார்ட்மெண்ட்குள்ள போறோம்.
அப்பார்ட்மெண்ட்குள்ள. எங்க நம்ம போறோம்?
அபார்ட்மெண்ட்குள்ள.
அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே இப்போ மாட்டு வண்டியில பார்த்தீங்கன்னா நம்ம ஜேர்னி பண்றோம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. எங்க நம்ம போறோம்?
அபார்ட்மெண்ட்குள்ள.
அப்பார்ட்மெண்ட்குள்ள. ஓகே, இந்த மாட்டு வண்டியில போறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
எஸ்.
பிடிச்சிருக்கு.
புரியல.
ஒய் பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாட்டு வண்டிக்குள்ள உட்காந்துட்டு எத்தனை ரவுண்ட் வந்திருக்க போர் அடிக்கிறதுக்கு?
10 ரவுண்ட் மேல வந்திருக்கேன்.
2 ரவுண்ட் தான் வந்திருக்கியா?
ஹலோ.
ஹலோ, உங்களுக்கு இந்த பிடிச்சிருக்கா?
ஹலோ, நீங்க ஏன் நீங்க புடிக்கலனாக்கா இறங்கி ஓடுங்க.
ஆ ஆமா, பிடிக்கலன்னா இறங்கிடணும், பிடிச்சிருச்சுன்னா அப்படியே உட்காந்துட்டே இருக்கலாமா? ஓகே, உங்களுக்கு இந்த மாட்டு வண்டியில ரைட் பண்றது பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, எல்லோரும் ஒன்றாய் போவோம். எங்க நம்ம போறோம்?
அபார்ட்மெண்ட்.
அப்பார்ட்மெண்ட்குள்ள. எங்க நம்ம போறோம்?
அபார்ட்மெண்ட்குள்ள.
அப்பார்ட்மெண்ட்குள்ள. ஓகே, பொங்கலுக்கு உங்க அம்மா என்ன சமைச்சாங்க?
சாம்பார்.
சம்பிளிங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏ பிளாக் வந்திருக்கோம். அடுத்தது நம்ம பி பிளாக்கு போக போகிறோம். எல்லாம் என்ன ஃபாரினுக்கு பையனை அனுப்புகிற மாதிரியே டாட்டா சொல்கிறாங்க மாட்டு வண்டியில் அனுப்புறதுக்கு. You like இட்டா?
ஆண்டி, ஏன் முந்த காமிங்க ஆண்டி.
நீ எதனா ஒரு விஷயம் சொன்னா பரவாயில்ல. ஈசாய், இதுக்கு முன்னாடி நீ மாட்டு வண்டியில் போயிருக்கியா? அந்த மாதிரி போயிருக்க?
போயிருக்கேன்.
எங்கே போயிருக்க?
அப்பார்ட்மெண்ட்குள்ளே தான்.
அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே வா.
ஆமா,
நான் கிராமத்தில் கேட்குறேன்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை, அதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பே இல்லை. நீ போயிருக்க?
ட்ரிப்பில் போயிருக்கேன்.
என்ன ஊருக்கு போயிருக்க? ஊர்ல என்ன? ஆ, திருநெல்வேலியில போயிருக்கியா? அதுக்கு அடுத்தது இப்போ அப்பார்ட்மெண்ட்குள்ள போறியா? ஓகே. ஏய், ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
ஐயோ, ஆனால் வலிக்குது.
வலிக்குது, ஜம்ப் பண்ணும்போதெல்லாம் வலிக்குது. பின்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு சேஃப்டிக்காக ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ரொம்பவே ஜாலியா இருக்கு, ஆனா பயமாவும் இருக்கு. ஆ? எனக்கு இது ஜம்ப் பண்ணும்போது கொஞ்சம் பயமா இருக்குடா. இந்த ஸ்பீட் பிரேக்கர் இருக்குல்ல, அதில் ஜம்ப் பண்ணும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. ஆ, ஜாலியா இருக்கா உங்களுக்கு? ஜாலியா இருக்கு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
வாங்க நண்பர்களே. அது தெரியுமா தெரியாதா உனக்கு அந்த பாட்டு?
தெரியாது.
தெரியாதா? அதான் ரொம்ப பழைய கார்ட்டூன் பாட்டு. எல்லோரும் அந்த டோரா புஜ்ஜி, டோரா புஜ்ஜி தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பி பிளாக் வந்துருச்சு. நம்ம ஏ பிளாக் சுற்றியாச்சு, அடுத்தது பி பிளாக் வந்தாச்சு. இங்கே வந்த உடனே யார் யார் ஏறுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ குட்டி பசங்கெல்லாம் ஏறின உடனே ஒரு ஒரு பிளாக்ல இருக்க குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா ஏறுவாங்க. குழந்தைங்களோட குழந்தைங்களா நானும் பார்த்தீங்கன்னா ஏறி உக்காந்துட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு ஆசை இருக்காதா? பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்கள்ல ஊரில், அதை மாதிரி பொங்கல் அன்னைக்கு இதை மாதிரி மாட்டு வண்டியில் ஏறிட்டு போகணும்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்காதா? நானும் ஒரு குழந்தை தானே. என்ன இல்லை ஆண்டி,
இல்ல ஆண்டி, ரொம்ப ஓல்ட் ஆயிட்டீங்க.
இருந்தாலும் மனசில் நான் குழந்தை தானே.
இல்ல இல்ல
இல்லை சொல்லக்கூடாது, நானும் பாவம் தானே,
சரி ஆண்டி, நீங்க குழந்தை தான்.
குழந்தை தான். ஓகே, இப்போ பியில் வந்து நிற்குது. அடுத்தது நம்ம சிக்கு தான் போக போகிறோம். இவர்
Your sister?
Jal Jal எனும் சலங்கை ஒலி, சல சல சலவெனும் சாலையிலே, நில் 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 எங்கள் காளைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. செம்மையா இருக்கானா அந்த சலங்கை ஒலி. சலங்கை ஒலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு. பின்னாடி இருக்க குழந்தைங்களெல்லாம் நீங்க அப்படியே பார்த்துக்கோங்க. பின்னாடி இருக்க குழந்தைங்களெல்லாம் அப்படியே பார்த்துக்கோங்க.
பின்னாடி தள்ளியோ போய் எவ்வளோ Please, I can't.
அடுத்தது சி பிளாக் வரப்போகுது. அங்கே வெயிட் பண்ணுற குழந்தைங்களெல்லாம் நம்ம ஏற்றிட்டு போக போகிறோம். வாங்க சி பிளாக் போயிட்டு அங்கேயே ஏற்றிட்டு போகலாம் குழந்தைங்கள. காற்று ரொம்ப சில்லுன்னு அடிக்குது. ஆ
B, C, D.
சரி, இதுக்கு இந்த என்ன டைட்டில் வைக்கலாம்?
இதுக்கு ஜெயின்ஸ் மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி பயணம்.
ஆ
ஆ, மாட்டு வண்டியில அப்படி ஏறி ஏறி நிக்கிற. மாட்டு வண்டியில ஏறி நிக்க கூடாது, தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா?
மேல அப்படியே ஸ்டார்ட் ஆகுது.
மாட்டு வண்டியில் ஏறி நின்னால் நீங்கள் தலை குப்புற விழுவீர்கள். ஆ ஆ ஓகே
ஏதாச்சும் ஃபுட்டு எடுக்க சொன்னாங்க.
ஓகே ஓகே, சொல்லியிருக்கலாம்ல, முதல்ல சொல்லியிருந்தா மேலே இந்த எல்லா பழங்கள்லாம் கொஞ்சம். ஆ சரி, ஓகே. ஸோ மாட்டு வண்டியில் நீங்கள் பயணம் செய்யும்போது எழுந்து நிற்க கூடாது. எழுந்து நின்னா என்ன ஆகும்?
கீழே விழுந்துரும்.
எழுந்து நின்னா என்ன ஆகும்?
குப்பரக்கா விழுந்துரும்.
குப்புற கவிழ்ந்து விழுந்து விடுவீர்கள். அதனால் மாட்டு வண்டியில் பயணம் செய்யும் பொழுது தயவு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்?
ஆமா, D block.
D black வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டி பிளாக் வந்தாச்சு. ஸோ ஏ முடிச்சாச்சு, பி முடிச்சாச்சு, சி முடிச்சாச்சு, ABC டிக்கு வந்திருக்கோம்.
We get down asking.
டியில் இருக்க குழந்தைங்களெல்லாம் இப்போ பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு கிளம்ப ஆரம்பிக்க போகிறோம்.
We did 10, okay.
So எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் ஏற ஆரம்பிச்சாச்சு. டியில் இப்போ எல்லாம் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது ஈக்கு போவோம், எஃப்க்கு போவோம், ஜிக்கு போவோம். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களையா நம்ம ஏற்றிட்டே போவோம்.
Hi, Shreya.
கிளம்பிருச்சா?
See, rocket போகுது. ஏ ராக்கெட் பாத்தி பாத்தி ராக்கெட். ஏ நியூ ராக்கெட் லான்ச்சிங்கா?
இன்னும் செட்டில் ஆகலையா?
ராக்கெட்.
இன்னும் செட்டில் ஆகலையா? ஆ போலாம்.
போலாம் ரைட், போலாம் ரைட்.
அடுத்தது நமக்கு ஈ வந்தாச்சு. ஈ வந்தா ஏன்னா ஈல யாருமே ஏறவே இல்லை. ஈல யாருமே ஏறவே இல்லை.
ஈ எல்லாரும் நிறைய பேர் ஈல ஏறிட்டாங்க ஆண்டி.
ஓ, ஈல ஃபர்ஸ்ட்ல ஏறினவங்க தான் இப்ப போயிட்டு இருக்காங்களா?
ஆமா ஆமா.
ஓகே, நான் அதான் என்னடா அது ஈல பாத்தீங்கன்னா யாருமே ஏறவே இல்லையே நான் பாத்துட்டு இருக்கேன். ஈல ஏறினவங்க இன்னும் அப்ப டிராவல் பண்ணிட்டே இருக்காங்களா? அதான் ஈல யாருமே ஏறவே இல்லையே அப்படின்னு பார்த்தேன் நான்.
ஆமா ஆமா. Are you going now?
Jal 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 எனும் சல்லங்கை எனக்கு இந்த சலங்கை ஒலி ரொம்ப.
அங்கிள் நிறுத்துங்க அங்கிள், நாங்க இறங்கிக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எஃப் பிளாக் வந்துருச்சு. இங்க இறங்க போற பசங்க எல்லாம் இப்போ இறங்க போறாங்க. அதுக்கு அடுத்தது ஜி வந்தோடனே நம்மளும் இறங்க வேண்டியதுதான். டபக். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் தான் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த இடங்கள் எல்லாம் பார்க்கணும், அந்த இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு பிளேஸ் தான் பார்க்க போகிறோம் காணும் பொங்கலுக்காக. இப்போ என்னோட நோக்கு வந்துருச்சு, நான் ஜம்ப் பண்ண போகிறேன், நான் கிளம்ப போகிறேன். பாய்.
இந்த மாட்டு வண்டி பயணம் பிடிச்சிருந்தனா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். பொங்கல் விலாக் உங்களுக்கு தனி பதிவாக வருது. அந்த பதிவை பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சீக்கிரம் வாங்க. பொங்கலோ பொங்கல். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.